Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். நீதிமொழிகள் பதிமூன்றாம் அதிகாரம் ஆறாவது வசனம், நீதி உத்தம மார்க்கத்தானை தற்காக்கும். பாருங்கள், எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை. நீதி உத்தம மார்க்கத்தானை தற்காக்கும். நீதி ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பாருங்கள், நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற தேசத்துல நீதி இருக்கிறதா என்று கேட்டால் நிறைய இடங்களிலே இன்றைக்கு நீதி இல்லை, அநீதிகள் இன்றைக்கு எழும்பிக் கொண்டே இருக்கிறது. ஆனால் ஆண்டவர் விரும்புகிறது என்னவென்றால், நீதி உள்ளவனாய் ஒருவன் இருக்கும் பொழுது, நீதி உள்ளவன் மட்டுமல்ல, ஒரு உத்தம மார்க்கத்தானாய் ஒருத்தன் இருக்கும் பொழுது அவனுடைய வாழ்வு அவனை பாதுகாக்கும். பாருங்கள், நிறைய பேர் நினைப்பார்கள், நான் வேலை ஸ்தலம் தானே, அதுல ஒரு ஒரு தவறை நான் செய்து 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 விடுகிறேன், இந்த காரியம் தானே, இதில் ஒரு சின்ன தவறு செய்தா என்னன்னு சொல்லி பல பேர் பல காரியத்தில் காம்ப்ரமைஸ் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒன்று மட்டும் நான் விசுவாசத்தோடு சொல்லுகிறேன், எல்லா சூழ்நிலையிலும் நாம் நீதியோடு கூட வாழும் பொழுது அது உத்தம மார்க்கத்தானை தற்காக்கும் என்று வேத புஸ்தகம் மிக அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்கள், மொர்தெகாயை குறித்து நம்ம பைபிளை வாசிக்கிறோம். அவன் நீதியாய் இருந்தான், தவறை அவன் ராஜாவினிடத்துல தெரியப்படுத்தினான். அதனால என்ன நடந்தது? மொர்தெகாயை எப்படியாவது கொலை செய்ய வேண்டும் என்று ஆமான் பயங்கரமாய் எழும்பினான். ஆனால் ஒரு நாள் வந்தது, அவனை அந்த நீதி பாதுகாத்தது. இவனே போய் ராஜாவினிடத்துல சொல்லலை, ராஜாவே ஒரு நாள் உங்களை கொலை செய்ய நினைச்சாங்க, நான் தான் உங்களை வந்து காப்பாத்தினேன், ஒன்றும் சொல்லலை. எல்லாம் ஞாபக புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அந்த நீதி உத்தமமாய் வாழ்ந்த மொர்தெகாயுவை காப்பாற்றினதை நாம் பைபிளில் வாசிக்கிறோம். இந்த நாட்கள்ல நீங்க நீதியாய் வாழ்ந்து உத்தமமாய் வாழ்ந்து பாருங்கள், நிச்சயமாய் அது உங்களை தற்காக்கும். நீங்க உங்களை பாதுகாப்பதில்லை, அதுவே உங்களை பாதுகாக்கும். கர்த்தருடைய கரம் உங்களை எல்லா சூழ்நிலைகளையும் பாதுகாக்கும். சோர்ந்து போகாதீங்க, உத்தமமாய் நீதியாய் வாழுவோம். அதுவே உங்களுக்கு ஒரு தற்காப்பா இருந்து உங்களை பாதுகாக்க வல்லமை உள்ளதா இருக்கிறது. உங்களுக்காய் செபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொரு இந்த வார்த்தையின்படியே நடத்தி நீதியாக உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.